எங்க ஸ்டீஃபன் சார், இவர் எங்க டைரக்டர் சார் பாரதி. இது எங்க கேமராமேன். உங்க பேர் என்ன?
அஸ்வின்.
அஸ்வின். இவர் எங்க கேமரா மெயின் கேமராமேன் பேர் என்ன? ஆனந்த் சார். ஆனந்த் அண்ணா. இவங்களை யாருன்னு தெரியுமா? எங்க என் பையன் ஹீரோ நியாஸ்.
Love you mom.
இவங்க வந்து என்னோட ரஞ்சினி, நிரஞ்சனா.
Niranjana, Ranjaniya.
குடும்பத்தை கெடுக்க வந்திருக்கேன்.
சீச்சி.
She she she's good, she's cute, cute, cute.
சீரியல்ல.
அப்புறம் எங்க ஆஹ் இது என் செல்லக்குட்டி Bala.
Hi.
திட்டு வாங்குறதுக்குனே ஒண்ணு பிறந்திருக்கும் இது. இது பேர் காட்டுறா, ரொம்ப பண்ற கௌதம். அப்புறம் கார் விட்டு இறங்க மாட்டாங்க, ஏசிலேயே இருப்பாங்க ஒருத்தங்க. தட்டடை அட பாவி.
வாங்க வாங்க மேடம், ஓடிபி சொல்லிட்டு ஏறிக்கு வருங்க. எங்க மேடம் போகணும்? சென்ட்ரலா, கோயம்பேடா?
இது செல்லம், கதிர் செல்லம்.
Hi friends, love you, love you.
Love you. இன்னும் எங்க தமிழ் காணோம்? சோ இன்னைக்கு ஏஆர்எஸ்ல ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேத்து ஃபுல்லா எனக்கு உடம்பு சரியில்லை. இரு இருங்க, ஒரு ஆளை கொண்டு போய் காட்டுறேன். மணி பதினொன்னு ஆகுது.
அவ்வளவு உழைச்சிட்டு இப்பதான் சாப்பிடுறேன் நான்.
ஆமா, காலையில இருந்து வந்து சாப்பிடல பாவம் அம்மா. அப்படியே அவங்களதான் சீனு விடாம விடாம எடுத்துட்டே இருக்காங்க பாவமா.
ஆ, யாரு அப்படியே ஆப்போசிட்டா பேசுறீங்களே. ஆ?
ஏங்க மணி பதினோரு மணிக்கு சாப்பிடுறீங்க, அப்பனா என்ன அர்த்தம்? அதுவும் காலை
நான் அப்ப லேட்டா கிளம்புனேன்னு அர்த்தம். உங்களை மாதிரி பெர்ஃபெக்ட்டா இல்லைன்னு அர்த்தம்.
இப்படிலாம் சொல்லக்கூடாது, இப்படிலாம் சொல்லக்கூடாது தமிழ் மேடம்.
ஆ?
ஓ, நீங்க சாப்பிடுறது யாரும் பார்க்க கூடாது, கண்ணு வச்சிருவாங்களா? சாப்பிடுறதே ரெண்டு தோசை. டேய் டேய், அங்க தூக்க முடியாது சொல்லிட்டு இங்க தூக்கிட்டு இவ்வளவு தூரம் வர நீனு. ஏய், நீ சரியான திருடட்டா நீனு.
Mummy mummy ஷார்ட்னா நான் என்ன வேணா பண்ணுவேன் மம்மி.
நீ சரி, அது அங்க தூக்க முடியாது சொல்லிட்டு அங்க தூக்க முடியாது சொல்லிட்டு இங்க வரைக்கும் தூக்கிட்டு வர பாத்தியா?
சின்சியர் சின்சியர் அபவுட்
எப்ப ரோல் பண்ண ஆரம்பிச்சீங்க பாத்தீங்களா?
நீங்க ரோல் பண்ணல. ஆ குடு.
பதட்டத்தை பண்ணாதீங்க.
நான் போய் சொல்றேன், அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன கேட்க கூடாதுன்ட்டு நீங்க அப்படி போயிடுங்க. நீங்க போயிட்டீங்க. போன உடனே மேடம் உங்க டைலாக் மேடம், விக்ரம் எதுக்குப்பா பிரச்சனை, முதல்ல இதை பண்ணி முடிச்சிருவோமே. ஓகே மேடம், அது வரைக்கும் போலாம்.
அது அது மட்டும் போலாம், அது மட்டும் போலாம். வாங்க.
அதான் அவர் சொல்லுவாரு. சொன்ன உடனே நீங்க அவர் சொன்ன உங்க டைலாக் உங்களுக்கு கவர்மெண்ட் ஆபீஸ் சொல்லுங்க ஒரு வாட்டி. உங்களுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் ஆபீஸ் தான் எனக்கு போச்சா? சரி நான் போய் சொல்றேன், அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது அப்படின்னு நீங்க அவுட் போயிடலாம். போன உடனே மேடம் உங்க டைலாக் மேடம் ரெடி போலாம். ரெடி.